வணக்கம். TNPSC EO exam Hindu சமய அறநிலைத்துறை செயல் அலுவலர் பதவிக்கான போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது முக்தி மார்க்கங்கள் என்ற தலைப்பிலான குறிப்புகளை. இந்த உடம்பு என்பது அழியக்கூடியது, அதற்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் அல்லது ஆன்மா அழியாது. இந்த உடம்பு அழியும் போது இந்த உயிர் தன் கர்மவினை பயன்களை அனுபவிப்பதற்காக மீண்டும் வேறு ஒரு உடலுக்குள் செல்லுகிறது. ஸோ இப்படி தன் கர்மவினை பலன்களை அனுபவிப்பதற்காக மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுத்துக்கொண்டிருக்கிற நிலையில் இந்த ஆன்மா இறைவனுடைய அருளால் தன்னுடைய கர்மவினை பலன்களை முடித்துவிட்டு ஆணவ மலத்தை அழித்துவிட்டு இறைவனோடு ஐக்கியமாகிற நிலைமை, அதாவது மீண்டும் பிறவாத ஒரு நிலை, மற்றீண்டு வாரா நெறியை அடையக்கூடிய நிலைமை தான் நம் முக்தி என்று சொல்கிறோம். இந்த முக்திக்கான மார்க்கங்கள் 4 என்று சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது. அவை சரியை, கிரியை, யோகம் மற்றும் ஞானம். சரியை என்பது தொண்டு மார்க்கம், இறைவனுக்கும் இறை அடியார்களுக்கும் தொண்டு செய்வது. ஆலய தூய்மை, ஆண்டவன் சேவை என்பது போல சரியை என்பது தொண்டு மார்க்கம். கிரியை என்பது பூஜை மற்றும் வழிபாட்டு முறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கிரியை. யோகம் என்பது யோக பயிற்சியின் மூலமாக இறைநிலையை அடைவது. ஞானம் என்பது அறிவில் உணர்வது. சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்படுகிற முப்பொருள் உண்மைகள் பசு, பதி, பாசம் என்பன ஒவ்வொன்றை குறித்தும் பசு ஞானம், பதி ஞானம், பாச ஞானம் இவற்றை உணர்ந்து இறைவனை அறிவின் மூலமாக அடைவது ஞான மார்க்கம். குறவு என்பது தலைமை என்று பொருள் தரும். சைவ சமய குறவர்கள் 4 பேரையும் இந்த 4 மார்க்கங்களுக்கு உதாரணமாக சொல்லுவார்கள். இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. சைவ சமய குறவர்களை ஒரு வரிசைப்படுத்தி சொன்னால் எப்பொழுதுமே முதலாவதாக நாம் சம்பந்தரை சொல்லுவோம். அதற்கு பிறகு அப்பர் என்ற திருநாவுக்கரசர், பின் சுந்தரர், அடுத்து மாணிக்க வாசகர். இதுதான் பொதுவாக சைவ சமய குறவர்களை நாம் வரிசைப்படுத்தும் முறை. கோவில்களிலே இவர்களுடைய திருவுருவமும் இதே வரிசையில்தான் அமைந்திருக்கும். ஆனால் இந்த முக்தி மார்க்கங்கள் என்கிற ஒரு தலைப்பில் மட்டுமே முதலாவதாக திருநாவுக்கரசரை குறிப்பிட வேண்டும். ஏன்னா திருநாவுக்கரசர் சரியை மார்க்கத்தை கடைபிடித்து இறைநிலை அடைந்தவர். ஸோ அவருக்கு பின் இரண்டாவதாக கிரியை மார்க்கத்தை கடைபிடித்தவர் சம்பந்தர். யோக மார்க்கத்திற்கு சுந்தரரையும் ஞான மார்க்கத்திற்கு மாணிக்க வாசகரையும் உதாரணமாக சொல்வார்கள். இந்த சரியை மார்க்கத்தின் இன்னொரு பெயர் தாச மார்க்கம் அல்லது ஆண்டான் அடிமை மார்க்கம் என்று சொல்வார்கள். ஸோ இறைவனை எஜமானனாகவும் நாம் அவருக்கு ஒரு உண்மையான தொண்டனாகவும் இருந்து பக்தி செலுத்துகிற முறை தாச மார்க்கம் என்பது அடிமை என்று பொருள். தாசன் என்றால் அடிமை என்று பொருள். ஸோ இறைவனை எஜமானனாகவும் அந்த எஜமானனுக்கு ஒரு உண்மையான அடிமையாகவும் இறைவன் மீது பக்தி செலுத்துகிற முறை. இதன் மூலம் அடையக்கூடிய பதவி சாலோகம் என்பது. சாலோகம் என்றால் இறை உலகம் அடைதல். இப்போ சிவலோக பதவி அடைந்தார், வைகுண்ட பதவி அடைந்தார் என்று சொல்கிறோம் அல்லவா? அதே போல் இந்த தாச மார்க்கத்தினுடைய பயனாக நமக்கு கிடைக்கக்கூடியது சாலோகம் அல்லது இறை உலகம் அடைதல் என்கிற நிலை. இந்த சரியையில் ஆலய தூய்மை மட்டுமல்லாது இறை அடியார்களுக்கு அன்னதானம் படைத்தல், தண்ணீர் பந்தல் அமைத்தல், அப்பூதியடிகள் செய்த தொண்டுகளையும் இதில் நாம் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கிரியை மார்க்கம். கிரியை மார்க்கம் அல்லது சத்புத்திர மார்க்கம் என்பார்கள். இதை பெற்றோர் மகன், ஒரு குழந்தையைப் போல இறைவன் மீது அன்பு செலுத்துவது. இதற்கு உதாரணமாக திருஞான சம்பந்தரை சொல்லுவார்கள். இந்த கிரியை மார்க்கம் முக்கியமாக பூஜை முறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது. பூஜைகளிலே இரண்டு வகை உண்டு, ஆன்மார்த்த பூஜை மற்றும் பரார்த்த பூஜை. ஆன்மார்த்த பூஜை என்பது ஒருவர் தன்னுடைய தேவைகளுக்காக அல்லது தன்னுடைய விருப்பத்தின்படி தன்னுடைய இஷ்ட தேவதையை வழிபடுவது ஆன்மார்த்த பூஜை என்பது. இன்னொரு வகை பரார்த்த பூஜை. பர என்றால் உயர்ந்த என்ற பொருள் வரும். பரார்த்த பூஜை என்பது பிறருடைய விருப்பத்தின்படி அவர்களுடைய இஷ்ட தேவதைக்கு நாம் பூஜை செய்வது. இப்போ இதற்காக தான் இப்போ கோவில்களிலே பூசாரிகளை நியமித்து நாம் பூஜை செய்வது இதற்கு உதாரணமாக சொல்லலாம். பரார்த்த பூஜை என்பது பிறருடைய விருப்பத்திற்காக பிறருடைய இஷ்ட தேவதை அவர்கள் விரும்புகிற வழிபாட்டு முறைப்படி அவர்களை வணங்குவது பரார்த்த பூஜை எனப்படும். அது மட்டுமல்லாமல் பூஜையினுடைய மற்றொரு மூன்று வகைகளாக நித்தியம், நைமித்திகம், காமிகம் என்று சொல்வார்கள். நித்திய பூஜை என்பது அன்றாடம் செய்யக்கூடிய பூஜை, அன்றாட வழிபாட்டு முறைகள் நித்திய பூஜையில் அடங்கும். உதாரணமாக காயத்ரி மந்திரம் ஜபிப்பது, சந்தியாவந்தனம் செய்வது மற்றும் பஞ்ச புராணங்கள் ஓதுவது, இவையெல்லாம் நித்திய பூஜை. அன்றாட கடமைகளில் சொல்லப்படுவது நித்திய பூஜை என்று சொல்வார்கள். ஸோ நைமித்திகம் என்பது ஒரு குறிப்பிட்ட திருவிழா காலங்கள் நடைபெறுவது நைமித்திக பூஜை. பிரதோஷ வழிபாடு, சித்திரை திருவிழா என்று சொல்கிறோம்ல, அதே மாதிரி திருவிழா காலங்களில் நடைபெறுவது நைமித்திக பூஜை. காமிகம் என்பது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக செய்யப்படுவது, அது குறிப்பிட்ட கால இடைவெளி எதுவும் கிடையாது. காமிக பூஜை வேத காலங்களிலே செய்யப்பட்ட அஸ்வமேத யாகம் போன்றவற்றை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். காமிகம் என்பது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக, ஒரு மண்டல பூஜை என்பது ஒவ்வொருத்தர் ஒரு நேர்த்தி கடன் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்கும், அதற்காக ஒரு நேர்த்தி கடன் செலுத்துவதாக சொல்வார்கள். அந்த தேவை முடிந்ததும் அந்த பூஜையும் நிறைவடைந்துவிடும். ஸோ அது காமிக பூஜை என்று சொல்வார். இந்த பூஜை செய்வதற்கு மந்திரம், எந்திரம், தந்திரம் மூன்றுமே முக்கியம் என்று சொல்வார்கள். இந்த பூஜையின் போது செய்ய வேண்டிய 5 வகை சுத்திகள் உண்டு. அவற்றை ஆத்ம சுத்தி, ஸ்தான சுத்தி, திரவிய சுத்தி, மந்திர சுத்தி மற்றும் லிங்க சுத்தி என்று சொல்வார்கள். இந்த 5 வகையான சுத்திகளை எதற்கு செய்கிறோம் என்றால் ஆணவம், கன்மம், மாயை, திரோதாயை, மாயையம் என்கிற 5 வகை பாசங்களை நீக்குவதற்காக இந்த 5 வகையான சுத்திகளை வந்து செய்கிறோம். பஞ்சவித சுத்தியினை பன்னிடுக பாங்காக பஞ்சவித பாசம் மறுப்பார் என்பார்கள். ஸோ அந்த ஆத்ம சுத்தி, ஸ்தான சுத்தி, திரவிய சுத்தி, மந்திர சுத்தி மற்றும் லிங்க சுத்தி செய்வது ஐவகையான பாசங்களை நீக்குவதற்காக. அடுத்ததாக பார்க்கிருப்பது யோக மார்க்கம். இதற்கு உதாரணமாக சுந்தரரை சொல்லுவார்கள். அதாவது இறைவனுடன் ஒரு தோழனாக நட்பு ரீதியில் அன்பு செலுத்துவது. இதன் மூலமாக பெறக்கூடிய வடிவம் சாரூபம் என்பது. சாரூபம் என்றால் இறை உலகத்தை அடைந்து இறைவனுடைய வடிவத்தை பெறுதல். இந்த யோகம் என்பது 8 அங்கங்களை உடையது. அதனால தான் இதனை வந்து அட்டாங்க யோகம் என்று சொல்வார்கள். அதில் முதலாவதாக இயமம். இயமம் என்பது தன்னை அடக்குதல் என்று பொருள்படும். ஸோ தன்னை அடக்குதல் என்பதில் அஹிம்சை, உண்மை, கள்ளாமை, பிறர் பொருள் விரும்பாமை, பிரம்மச்சரியம் ஆகிய ஐந்தும் இயமம் என்கிற பகுதியில் அடங்கும். யோகத்தினுடைய அடுத்த அங்கம் நியமம் என்பது. நியமம் என்றால் தன்னை நிச்சயித்துக் கொள்ளுதல் என்று பொருள்படும். ஸோ அவற்றிலே தவம், சுத்தி, திருப்தி, ஞான நூல் ஆய்வு, இறை சிந்தனை ஆகியவை நியமம் என்கிற வகையிலே அடங்கும். ஆசனம் என்பது நம்முடைய உடலை பயிற்றுவிப்பது. இப்போ யோகா என்று பொதுவாக எதை சொல்லுகிறோமோ அது ஆசனம் என்பதை குறிக்கும். ஸோ ஆசனத்தை முறையாக பயில்வதற்கு ஒரு குரு வேண்டும். அதற்கு முன்பாக ஒருவன் அக ஒழுக்கம் புற ஒழுக்கங்களை கடைப்பிடித்து ஆசனத்தை செய்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இயமம் மற்றும் நியமம் வைக்கப்பட்டுள்ளது. ஆசனம் என்பது உடலை பயிற்றுவித்தல். பிராணாயாமம் என்பது உயிர் விசையை பயிற்றுவித்தல் என்று சொல்வார்கள். அதாவது மூச்சு பயிற்சி. பிராணாயாமம் என்பது மூச்சு பயிற்சி. ஸோ அந்த பஞ்சபூதங்களிலேயே நம் உடல், மனம் மற்றும் உயிரோடு நெருங்கிய தொடர்பில் உள்ளது காற்று. அதனால் நம் மூச்சுவிடும் முறையை மாற்றும்போது நம்முடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளலாம் என்று பார்த்தோம். இந்த பிராணாயாமம் என்பது 3 படிநிலைகளை உள்ளடக்கியது. பூரகம், கும்பகம், கிரேசகம் என்று சொல்வார்கள். பூரகம் என்பது மூச்சை உள் இழுத்தல். கும்பகம் என்பது மூச்சை நிறுத்தி வைத்தல். கிரேசகம் என்பது வெளிவிடுதல். ஸோ இதன் மூலமாக நம்ம உயர் விசையை வந்து பயிற்றுவிக்கிறோம். அடுத்ததாக பிரத்யாகாரம். பிரத்யாகாரம் என்பது புலன்களை அதன் வழி செல்ல விடாமல் புலன்களை ஒருமுகப்படுத்துதல் அல்லது புலன்களை உள் இழுத்தல் என்று சொல்லுவார்கள். ஐம்புலன்களையும் வந்து தன் புலன்கள் வழி செல்ல விடாமல் அவற்றை மனதினுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து மனதை ஒருமுகப்படுத்துதல் பிரத்யாகாரம் எனப்படும். யோகத்தினுடைய 6வது அங்கம் தாரணை என்பது. தாரணை என்பதை அவ்வாறு பிரத்யாகாரம் மூலம் ஒருமுகமாக குவிக்கப்பட்ட மனதை இறைவன் மீது குவித்தல். தியானம் என்பது அவ்வாறு குவிக்கப்பட்ட மனதை அதிலேயே தொடர்ந்து நிலை நிறுத்தி இருத்தி வைத்தல் வந்து தியானம். ஸோ தாரணையினுடைய தொடர்ச்சியாக தியானம். தாரணை என்பது இறைவன் மீது மனதை குவித்தல். அதை தாரணையுடைய நீட்டிப்பே வந்து தியானம் ஆகும். யோகத்தினுடைய இறுதி அங்கம் சமாதி. ஸோ இந்த ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை இவற்றின் மூலமாக மனதை இறைவன் மீதே நிலைநிறுத்தி விடுவது தியானம். அந்த தியானத்தின் இறுதி நிலையாக நமக்கு கிடைக்கக்கூடியது சமாதி அல்லது இறை அருளில் இணைதல் என்று சொல்வார்கள். இதுதான் அஷ்டாங்க யோகம் என்று சொல்வார்கள். யோகத்தினுடைய 8 அங்கங்களையும் பயிற்சி செய்யும் போது நமக்கு 8 விதமான சக்திகள் கிடைக்கும். அவற்றை அஷ்டமா சித்திகள் என்று சொல்வார்கள். அஷ்டமா சித்திகளில் முதலாவது அனிமா. அனிமா என்பது அணுவைப் போல சிறிதான தேகத்தை அடைதல், உடலை குறுக்குதல் என்று சொல்வார். இரண்டாவது சித்தி மகிமா என்பது மலையைப் போல் உடலை பெரிதாக்குதல். இப்போ விஸ்வரூபம் எடுத்தல் என்று சொல்லுவோம். இப்போ ராமாயணத்தில் சொல்லுவோம் இல்லையா, அனுமார் கடலை தாண்டுவதற்கு முன்பாக விஸ்வரூபம் எடுத்தார் என்று சொல்லுவோம். ஸோ அந்த உடலை மலையைப் போல பெரிதாக்குதல் சித்தி மகிமா எனப்படும். மூன்றாவது சித்தி லஹிமா எனப்படுது. காற்றைப் போல லேசாக இருத்தல், உடம்பை எடையின்றி லகுவாக ஆக்கிக் கொள்ளுதல் லஹிமா என்கிற சித்தி. கரிமா என்பது கனமாவது, மலைகளாலும் வாயுவினாலும் அசைக்க முடியாத அளவுக்கு தன்னுடைய உடல் எடையை அதிகமாக்கிக் கொள்ளுதல் கரிமா எனப்படும். ஐந்தாவது சித்தி பிராப்தி எனப்படுவது. அதாவது எல்லா பொருட்களையும் தன் வசப்படுத்துதல், மனதினால் தான் நினைத்தவை எல்லாவற்றையும் அடைதல் மற்றும் அவற்றை பெறுதல். பிராப்தி என்றால் விருப்பம், தன் விருப்பப்படி விருப்பப்பட்ட பொருள்களை எல்லாம் அடைதல் சித்தி பிராப்தி எனப்படும். பிரகாமியம் என்பதுதான் கூடுவிட்டு கூடு பாய்தல் என்று சொல்வார்கள். ஈசத்துவம் என்பது நான்முகன் முதலான தேவர்களிடத்தும் தன்னுடைய ஆணையை செலுத்துதல், அதாவது சிறு தேவதைகளை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதல். வசித்துவம் என்பது அனைத்தையும் வசப்படுத்துதல் என்பது. ஸோ அஷ்டாங்க யோகம் மூலமாக இந்த அஷ்டவித சித்திகளை நாம் பெறுகிறோம். ஆனால் யோகம் வலியுறுத்துவது இவற்றிலெல்லாம் தன்னுடைய சக்தியை வீணடித்து விடாமல் அஷ்டாங்க யோகம் மூலமாக பெற்ற சக்திகளை இறைவனை அடைவதற்காக, முக்தி அடைவதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் யோகத்தினுடைய அடிப்படை கருத்து. அடுத்ததாக இறைவனை அடைவதற்குண்டான நான்காவது மார்க்கமாக ஞான மார்க்கத்தை சொல்லுவார்கள். ஸோ இந்த ஞான மார்க்கத்திற்கு உதாரணமாக மாணிக்கவாசகர் குறிப்பிடுவார்கள். மாணிக்கவாசகர் பின்பற்றியது சன்மார்க்க வழி, அதாவது குரு சீடன். ஸோ மாணிக்கவாசகர் மதுரையிலே பாண்டிய மன்னனத்தில் அமைச்சராக இருந்தார். குதிரை வாங்க மன்னன் பணம் கொடுத்து அனுப்பிய போது அதற்காக செல்லுகிற வழியிலே திருப்பெருந்துறையிலே இறைவன் ஒரு குருந்த மரத்தரையில் அவரை ஆட்கொண்டார். ஸோ மாணிக்கவாசகர் இறைவனிடம் திருவடி தீட்சை பெற்றவர். ஸோ குரு சீடன் உறவு முறைப்படி ஞான மார்க்கத்தை பின்பற்றி இறைநிலை அடைந்தவர் மாணிக்கவாசகர். ஸோ இந்த சரியை, கிரியை, யோகம் இவை மூன்றும் பதமுக்தி என்று அழைக்கப்படும். ஞானம் வழியாக அடையக்கூடிய இந்த முக்தி சன்மார்க்க முக்தி அல்லது பரமுக்தி என்று அழைக்கப்படும். மற்ற மூன்றையும் விட பரமுக்தி உயர்ந்தது என்று சொல்வார்கள். இந்த சரியை, கிரியை, யோகம் மற்றும் ஞானம் இந்த நான்கு வழியையுமே அரும்பு, மலர், காய், கனி இவற்றுக்கு ஒப்பாக சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகிறது. இந்த முக்தி நிலையே இரண்டு வகை முக்திகள் உண்டு. ஜீவன் முக்தி மற்றும் விதேக முக்தி. ஜீவன் முக்தி அல்லது அபர முக்தி, விதேக முக்தி பரமுக்தி எனப்படும். ஸோ ஜீவன் முக்தி என்பது இந்த முக்தி நிலையை அடைந்த பிறகும் கூட உலக நன்மைக்காக அவர்கள் இந்த உடலிலே தங்கியிருப்பது. இதற்கு உதாரணமாக ராமகிருஷ்ண பரமஹம்சரை சொல்லலாம். அவர் முக்தி நிலை அடைந்த பின்னாடியும் தன்னுடைய இறை ஆற்றலை விவேகானந்தருக்கு வழங்குவதற்காக இன்னும் சில காலம் பூமியில் உயிரோடு தங்கியிருந்தார் என்பது ஜீவன் முக்தர் என்பதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரை உதாரணமாக சொல்லலாம். அடுத்ததாக விதேக முக்தி. விதேக முக்தி என்பது பரமுக்தி எனப்படும். அந்த முக்தி அடைகிற நிலையில் இந்த உயிரானது உடலை விட்டு பிரிந்துவிடும். ஸோ இதற்கு உதாரணமாக விவேகானந்தரை சொல்வார்கள். விவேகானந்தர் தன்னுடைய கடமைகளெல்லாம் முடித்த பின்னாடி தான் இந்த உலகை விட்டு நீங்க வேண்டும் என்கிற நிலை வந்ததை அறிந்த பின்பு அவர் தானாகவே தன்னுடைய ஒரு நாள் குறித்து முக்தி அடைந்தார் என்று சொல்வார்கள். ஜீவன் முக்தி என்பது முக்தி நிலை அடைந்த பின்னாடியும் இந்த உயிர் உடலோடு சேர்ந்திருப்பது. விதேக முக்தி என்பது முக்தி நிலையின் போது இந்த உயிர் இந்த உடலை விட்டு பிரிந்து விடுவது. படைத்தல் என்பது அந்தந்த உயிரோடு அதனதன் கர்மங்களை கூட்டும் இறைவனுடைய செயல். இதுதான் இறைவனுடைய மிக முக்கியமான செயல். சைவ சித்தாந்தம் குறிப்பிடுவது கர்மவினை பயனை ஊட்டுவித்தல், அதை புசிப்பித்தல் என்று சொல்வார்கள். ஸோ உயிர்களுக்கு கர்மவினை பயனை புசிப்பித்தல் என்று சொல்வார்கள். இதுதான் இறைவனுடைய மிக முக்கியமான பணியாக கருதப்படுகிறது. முக்தி அளித்தல் என்பது இந்த பழவினை கழியும் போது மீண்டும் புதுவினை வந்து சேராமல் தடுத்து இந்த வினை தொடர்பினை முற்றிலும் அகற்றிவிட்டு உயிர்களை உயிர்விப்பது இறைவனுடைய செயல். இதுதான் முக்தி அளித்தல். ஸோ நாம் செய்த பாவ புண்ணியங்களுடைய பலன் தொடர்ந்து நம்ம வந்து கொண்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப பழவினை புதுவினை என்று சொல்வார்கள். இந்த பழவினையை முற்றுமாக கழித்துவிட்டு மேற்கொண்டு புதுவினை வந்து சேராமல் தடுப்பது தான் இந்த இறைவன் முக்தி அளிக்கிற செயல், இறைவனுடைய அருளல் தொழில் என்று சொல்வார்கள். ஸோ அடுத்து பார்க்க இருப்பது இந்த முக்தியினுடைய மூன்று படிநிலைகள்: இருவினை ஒப்பு, மலபரிபாகம் மற்றும் சத்தினிபாதம் என்று சொல்வார்கள். இருவினை ஒப்பு என்பது நன்மை தீமை பாவம் புண்ணியம் எல்லாவற்றையும் சமமாக பார்க்கிற ஒரு நிலை. இன்பம் துன்பம் எது வந்தாலும் அது இறைவனுடைய சித்தம் என்று எல்லாவற்றையும் சமமாக ஒரே மனநிலையில் பாவிக்கக்கூடிய மனநிலை இருவினை ஒப்பு என்று சொல்வார்கள். அதாவது பொன்னையும் ஓட்டையும் சரிசமமாக கருதக்கூடிய நிலை இருவினை ஒப்பு என்பது. அடுத்ததாக மலபரிபாகம், இரண்டாவது முக்தியினுடைய இரண்டாவது படிநிலை மலபரிபாகம் என்பது. மலபரிபாகம் என்பது இந்த ஆணவம், கன்மம், மாயை மூன்றையும் மும்மலங்கள் என்று சொல்லுகிறோம். இதில் கர்மமலமும் மாயாமலமும் நீங்கிய பின்னாடியும் ஆணவம் உயிரோடு ஒட்டி இருக்கும். இறுதிநிலை வரை ஆணவம் ஒட்டி இருக்கும். அதனால தான் ஆணவத்தை வந்து நம்ம சகஜமலம் அல்லது மூலமலம் என்று சொல்லுகிறோம். ஸோ கடல் நீரில் உப்பு, செம்பில் களிம்பு என்று சொல்வார்கள். அதே போல் இயல்பாகவே இந்த உயிரை பற்றி இருக்கக்கூடியது இந்த ஆணவ மலம். ஸோ இந்த முக்தியினுடைய இரண்டாவது படிநிலையில் இறை அருளால் இந்த ஆணவ மலம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவை இழந்து இந்த உயிரை விட்டு நீங்க தொடங்குகிறது. அதே சமயத்தில் இறைவனுடைய திரோதானம் என்று சொல்லுவோம் அல்லவா, இறைவனுடைய ஐந்து தொழில்களிலே சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதானம் அல்லது திரோபாவம், இறைவனுடைய மறைத்தல் தொழில் என்று சொல்லுகிறோம். இந்த மறைத்தல் தொழில் மூலமாக தான் இறைவன் அந்த ஆணவ இருளில் அழிந்திருக்கும்படி செய்கிறான். ஸோ அந்த இறைவனுடைய திரோதான சக்தி இந்த மலபரிபாகம் என்கிற இரண்டாவது முக்தியினுடைய படிநிலையிலே அருள் சக்தியாக வந்து மாறுகிறது. அதுதான் அந்த மலபரிபாகத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு.
ஆணவ மலம் இதுவரை உயிர்களை ஒட்டியிருந்த ஆணவ மலம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழந்து உயிரை விட்டு நீங்கும். அதே போல இதுவரைக்கும் மறைந்திருந்த இறைவனுடைய அந்த திரோதான சக்தி அருளல் சக்தியாக மாறும். முக்தியினுடைய மூன்றாவது படிநிலை சத்தினிபாதம் என்பது. ஸோ இந்த நிலையில் உயிர் முழுவதுமாக இந்த மும்மலங்களை விட்டொழிந்து இறையருளோடு சேர்ந்திருக்கும். அது சத்தினிபாதம் என்று சொல்வார்கள். இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், இப்போ ஒரு குளம் வந்து அமைதியாக இருக்குது. அந்த குளத்தில் வந்து ஒரு கல்லை விட்டு எறிகிறோம் அப்படின்னா அந்த தண்ணி மொத்தமும் கலங்கி போகுது. ஸோ இதை வந்து முதல் நிலைக்கு உதாரணமாக சொல்லி, இருவினை ஒப்பு என்பது பாவ புண்ணியம் இன்ப துன்பங்கள் இவற்றில் இந்த ஆன்மா பட்டு உழல்கிற ஒரு நிலை இருவினை ஒப்பு என்பது. சற்று நேரம் கழிந்த பின்பு அந்த தண்ணீர் தெளிவடையும் போது அதை இரண்டாவது நிலைக்கு ஒப்பாக சொல்வார்கள், மலபரிபாகம் என்று சொல்வார்கள். சத்தினிபாதம் என்பது அந்த தெளிவடைந்த நீரிலே சூரியனுடைய பிம்பம் பட்டு எதிரொலிப்பது, அதாவது இறைவனுடைய அருள் இந்த உயிர் மீது விழுகிறது. அதற்கு உதாரணமாக இந்த சத்தினிபாதம் என்கிற மூன்றாவது நிலையை சொல்வார்கள். சைவ சித்தாந்தத்திலே இந்த முக்தி நிலையை வந்து இறைவன் ஒன்றாய் உடனாய் வேறாய் இருக்கிறான் என்று சொல்வார்கள். முக்தி நிலையை அடைந்தாலும் இந்த உயிரானது இறைவனோடு கலந்து விடுகிறது என்றெல்லாம் நம்ம முக்தியை விளக்குவதற்காக சொன்னாலும் உயிர் ஐந்தொழில்களை வந்து செய்யாது. ஸோ இறைவன் ஒப்பிட முடியாதவன். இந்த உயிர் தன்னுடைய இயல்பை மறந்து இறைவனோடு சேர்ந்திருக்குமே தவிர மற்றபடி இறைவனுக்குரிய எந்த பண்பும் அதனை இந்த உயிரால் அடைய முடியாது. ஸோ ஐந்தொழில் செய்வது இறைவனுடைய பண்பு மட்டுமே. ஸோ இதுக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு கடலில் வந்து ஒரு பலூன் அல்லது ஒரு பால் மிதக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஸோ அப்போது அந்த பலூன் வந்து கடலில் தான் இருக்கும், ஆனால் கடல் வேறு, அந்த பலூன் என்பது வேறு. அதே போல் இந்த ஆன்மா தன்னுடைய முக்தி அடைகிற நிலையிலே இறைவனோடு சேர்ந்து விட்டாலும், ஆனந்த வாரிதியில் திளைக்கிறது என்றெல்லாம் சொல்லுவார்கள். இறைவனோடு சேர்ந்து விட்டாலும் ஐந்தொழில் செய்யாது. ஆன்மா இறைவனுடைய இயல்பை எப்போதும் அடையாது. இந்த முக்தியை குறிப்பிடுகிற ஒரு சொல்லாக தாடலை என்பதை குறிப்பிடுவார்கள். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, இது அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி. தாடலை என்ற ஒரு சொல் இந்த முக்தி என்கிற நிலைமையை தத்துவார்த்தமாக உணர்த்துவதற்காக குறிப்பிடப்படுகிறது. தாடலை. தாடலை என்பது தாழ் ப்ளஸ் தலை, அதாவது இறைவனுடைய தாழ், இறைவனுடைய திருவடி இணையில் நம்முடைய தலையை சேர்ப்பது என்ற பொருள் பெறும். அதாவது தாழ் ப்ளஸ் தலை என்ற இது இலக்கண புணர்ச்சி விதிப்படி பார்க்கும்போது இந்த லகரம் என்பது டகரமாக திரியும். ஸோ அப்போ தாடலை என்பதை ஒரு சொல்லாகவும் கொள்ளலாம், இரண்டு சொல்லாகவும் கொள்ளலாம். அதே போல் இந்த உயிர் இறைவனோடு சேர்ந்து விட்டாலும் இறைநிலையை எப்போதும் அடைவதில்லை, தன்னுடைய உயிர் என்கிற நிலைமையிலே தான் இருக்கும். இறைவனோடு சேராது, இறைவன் செய்கிற ஐந்தொழில்களை செய்யாது. ஸோ அதை உணர்த்துவதற்காக இந்த தாடலை என்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த உயிரானது முக்தி நிலையை அடையும் போது அதற்கு ஏற்படக்கூடிய அறிவு நிலைகளை மூன்று விதமாக சொல்வார்கள். நிவிருத்தி சக்தி, அதாவது ஒரு பற்றற்ற நிலை, நிலையானவை எவை, நிலை இல்லாதவை எவை என்பவற்றை பகுத்து உணரக்கூடிய ஞானம் வந்து நிவிருத்தி ஞானம் என்று சொல்வார்கள். அடுத்ததாக சாந்தி ஞானம் என்பது இந்த உயிரானது இறைநிலையிலேயே சேர்ந்து இருக்க பதிஞானத்தை அடைகிறது, உயிர் பதிஞானத்தை அடைகிறது என்பதை சாந்தி ஞானம் என்று குறிப்பிடுவார்கள். ஸோ இப்போ இந்த முக்தி மார்க்கம் என்ற பகுதியில் ஏற்கனவே கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ சைவ சித்தாந்தம் ஏற்கும் இருவினை ஒப்பு என்பது ஓட்டையும் பொன்னையும் சமமாக கருதக்கூடிய ஒரு நிலை மனநிலை என்பதுதான் விடை. இதுக்கு வேறு விடைகளாக வேற்றுமையான மனநிலை, பொன்னிற்கு பெரும் மதிப்பளிப்பவர், அவ்வுலக வாழ்வை போற்றவர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இருவினை ஒப்பு என்கிறது நீங்கள் பிரித்து பார்த்தா அது பொருள் தெரிஞ்சும். இருவினை அப்படின்னா நன்மை தீமை, பாவம் புண்ணியம், அறம் பாவம் என்று சொல்வார்கள். இதை எல்லாவற்றையுமே ஒரே மனநிலையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான் வந்து இருவினை ஒப்பு என்பது. இது முக்தியினுடைய முதலாவது படிநிலை. மற்ற இரண்டு படிநிலைகள் மலபரிபாகம் மற்றும் சத்தினிபாதம் என்பது. அடுத்ததாக சரியை, கிரியை, யோகம், ஞானம் இவற்றின் மூலமாக பெறக்கூடிய பதவிகளை வந்து பொறுத்துக என்றதில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ சரியை மூலமாக பெறக்கூடியது சாலோகம். சாலோகம் என்றால் இறைவன் இருக்கக்கூடிய உலகத்தை அடைவது. கிரியை அல்லது பூஜை வழிபாட்டு முறை மூலமாக பெறக்கூடியது சாமீபம். ஸோ அது திருஞான சம்பந்தர் ஒரு குழந்தையைப் போல இறைவனுடைய அருகில் அமர்ந்து இன்புறும் நிலை சாமீபம். யோகத்தின் மூலமாக பெறக்கூடியது சா ரூபம். ஸோ இதற்கு உதாரணமாக நந்தியம்பெருமானை சொல்லலாம். சிவபெருமானைப் போலவே நந்தியம்பெருமானும் மான் மழு வைத்திருப்பார். ஸோ அதனால் நந்தி வந்து சாரூபம் பெற்றவர், சாரூப பதவி பெற்றவர் என்று சொல்கிறோம். கைலாயத்தில் சாரூப பதவியோடு இருக்கக்கூடியவர் நந்தியம்பெருமான். நான்காவது ஞானத்திற்குரியது சாயுஜ்ய பதவி என்று சொல்வார்கள். நான்கு சமயக்குறவர்கள் பின்பற்றிய மார்க்கங்களை அவற்றோடு இணைத்து கேட்பார்கள். ஸோ சன்மார்க்கம் என்பது மாணிக்க வாசகர். சன்மார்க்கம் மூலம் பெறக்கூடிய பதவி சாயுஜ்யம். தாசமார்க்கம் அப்பர் என்ற திருநாவுக்கரசர் ஆண்டான் அடிமை மார்க்கம், அதன் மூலமாக பெறக்கூடிய பதவி சாலோகம் என்பது. சகமார்க்கம் சுந்தரர் பின்பற்றியது, அதன் மூலமாக பெறக்கூடியது சாரூபம். சத்புத்திர மார்க்கம் சம்பந்தர் வழி பின்பற்றியது கிரியை வழி, அதன் மூலமாக பெறக்கூடியது சாமீபம். அப்புறம் கோவில் என்கிற தலைப்பில் ஏற்கனவே கேட்ட மற்ற கேள்விகள். கோவிலின் உச்சியில் இருக்கும் கும்பத்தை எவ்வாறு அழைப்பர் என்றதுக்கான பதில் ஷோடசாந்தம். ஸோ ஆண் விமானம் என்பது நாகரம், பெண் விமானம் என்பது திராவிடம், அலி விமானம் என்பது வேசரம். அப்புறம் ஐதீகத்தை நிரூபணம் செய்யும் வரலாறு என்று போற்றப்படுவது இதிகாசங்கள். ஸோ இந்து மத நூல்கள் முக்கியமானவை 6: வேதம், ஆகமம், தோத்திரம், சாத்திரம், இதிகாசங்கள், புராணங்கள். ஸோ இதில் இதிகாசங்கள் என்பவை ஐதீகத்தை நிரூபணம் செய்யும் வரலாறு என்று போற்றப்படுபவை. வேதங்கள் மற்றும் உபனிஷதங்கள் கூறப்பட்டுள்ள உயர்ந்த கருத்துக்களை கதை வடிவிலே கூறக்கூடியவை இதிகாசங்கள். அடுத்து இது ஒரு முக்கியமான கேள்வி, உயிர் வர்க்கத்தில் அண்டஜம் என்றால் என்ன? ஸோ உலக தோற்றம் என்ற பகுதியிலே வந்து 4 வகையான தோற்றங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அண்டஜம் என்பது முட்டையில் தோன்றுவது. ஸோ முட்டையில் தோன்றுவது அண்டஜம்.
வேர்வையில் தோன்றுவது ஸ்வேதஜம் என்று சொல்வார்கள். பேன் போன்றவை வேர்வையில் தோன்றுவன. தாவர இனங்களை உத்பிஜம் என்று சொல்வார்கள். தாவர இனங்கள் உத்பிஜம் என்று சொல்வார்கள். கருப்பையில் தோன்றுவன மற்ற விலங்குகள் எல்லாம் கருப்பையில் தோன்றுவன, அவற்றை சராயுஜம் என்று சொல்வார்கள். ஸோ அண்டஜம், ஸ்வேதஜம், உத்பிஜம், சராயுஜம் என்பவை நான்கு வகையான உயிர் தோற்றங்கள். உலக தோற்றம் என்ற பகுதியில் உயிர்கள் நான்கு வகையாக தோன்றுகின்றன என்று குறிப்பிடுவார்கள். ஸோ மற்ற கேள்விகள், கோயிலில் தலைமை பலிபீடம் அமைந்துள்ள இடம் நந்தி தேவருக்கு பின்னால். ஸோ ருத் என்பதன் பொருள் துக்கம் என்று பொருள்படும். ஸோ ருத்ரன் என்பவர் துக்கத்தை நீக்குபவர் என்கிற பொருளில் தான் ருத்ரன் என்று கூறுகிறோம். ஸோ எல்லா உயிர்களையும் ஒரு காலத்தில் ஓய்வுபடுத்துவது மகா சங்காரம் எனப்படும். இந்த மகா சங்காரம் செய்யும் அதிகாரம் நந்தி தேவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ தட்சிணாமூர்த்தி தன்னுடைய ஒரு திருவடியால் முயலகனை மிதித்து கொண்டிருக்கிறான்னு சொல்லுவோம். முயலகன் என்பவன் வேறொரு பெயர் அபஸ்மாரம் என்பார்கள். முயலகன் வந்து ஆணவத்தினுடைய உருவம். ஸோ ஆணவம் எப்பொழுதும் முக்தி நிலையில் கூட தொடர்ந்து வரும். மலபரிபாகவின் நிலையில் மட்டும்தான் ஆணவம் தன்னுடைய வலிமை இழக்கும் என்று சொல்லுகிறோம். அதனால் வந்து நடராஜரும் தட்சிணாமூர்த்தியும் ஆணவ உருவமான முயலகனை தங்கள் காலடியிலே அழுத்தி வலி குன்ற செய்திருப்பார்கள் என்று சொல்லுகிறோம். நன்றி.